ஒரு பையன் இதே போலத்தான் குடுகுடுன்னு ஓடி போய் அப்பாட்ட கேட்டான், அப்பா அப்பா, இந்த உலகத்துல அரசியல்வாதிங்கிறாங்க, அதிகாரிங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா சொல்றாரு, டேய் நான் தாண்டா அரசியல்வாதி, உங்க அம்மா தாண்டா அதிகாரி, நம்ம வீட்டுல வேலை பார்க்காங்கல்லடா அவங்க தாண்டா தொழிலாளர் வர்க்கம், நீ தாண்டா இளைய சமுதாயம், உனக்கு அடுத்து இருக்கல தங்கச்சி பாப்பா அது தாண்டா இந்தியாவின் எதிர்காலம் அப்படிங்கிறார். பையனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா என்னமோ சொன்னாரே, அப்பா என்னமோ சொன்னாரேன்னு சொல்லிட்டு குப்புறப்படுத்து தூங்கிட்டான். நைட் நல்லா தூங்கிட்டு இருக்கான். நைட் 2 மணிக்கு விரீர்னு தங்கச்சி பாப்பா அழுதுச்சு. சரி, பாப்பா அழுத விஷயத்த அம்மா கிட்ட போய் அந்த பையன் சொல்லலாம்னு நினைக்கிறான். அம்மா அசந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு அவ்வளோ வேலை இருக்கும்ல, அசந்து டயர்டாகி தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி, பாப்பா அழுத விஷயத்த அப்பா கிட்ட போய் சொல்லலாம்னு பார்த்தா அப்பா அந்த நேரம் பார்த்து வேலைக்காரியை ஜொரண்டிட்டு இருக்காரு. சரி, எங்கிட்டு சொல்லலாம்னு தெரியாம அங்கிட்டு ஓடி இங்கிட்டு ஓடி குப்புறப்படுத்து தூங்கிட்டான். காலையில எந்திரிச்சான், குடுகுடுன்னு அப்பாட்ட ஓடினான். அப்பா அப்பா, நேற்று நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, எனக்கு நல்லா புரிஞ்சிச்சுப்பா அப்படின்னா. டே என்னடா புரிஞ்சிச்சு அப்படிங்கிறாரு அப்பா. பையன் தெளிவா சொல்றான், அப்பா இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டிருக்கிறது, இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டிருக்கிறது, அதிகாரிகள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இதை எங்கே சொல்வது என்று தெரியாமல் ஒரு இளைய சமுதாயம் அங்கும் இங்குமாக ஆடி ஓடி ஓய்ந்து உறங்கி விட்டது அப்படின்ட்டு சொன்னான்.